ஸ்வர்கா அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் முதல் கஃபே கோவை வணிக வளாகத்தில் தொடங்கப்பட்டது கோவை புருக்ஃபீல்டு வணிக வளாகத்தில் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக்காக முதல் ஸ்வேக் கஃபே புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டது ஸ்வேக் கஃபே முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் தேநீரகத்தை நடத்தி வருகிறார்கள் இதற்கான தொடக்க விழா பொருளாதார மேம்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை ஸ்வர்கா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சொன்ன ரிப்பன் வெட்டி தொடக்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் போஸ் நிறுவனத்தின் சமூக நல மேம்பாட்டுத் துறையின் அதிகாரி இமானுவேல் அல்போன்ஸ் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் குரு பிரசாத் தொழிலதிபர்கள் பாலகோபால் வசுத்பால் மேத்தா வணிக வளாக மேலாளர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டனர் கோவை நகரில் முக்கிய வணிக வளாகம் புருக் பில்ஸ் மாலில் மாற்றுத்திறனாளிகளை மேம்பாட்டிற்காக ஸ்வே கஃபே தொடங்கப்பட்டுள்ளது இதன் மூலம் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடு அடைவதுடன் தன்னம்பிக்கை ஏற்படுகிறது இந்த கஃபேயில் காஃபி டீ மற்றும் பப்ஸ் கேக் பிஸ்கட் குளிர்பானங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது சுழற்சி முறையில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்கள் இதன் மூலம் பயன்படுகின்றன ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது அவர்கள் உடல் நலம் மனநலம் பொருளாதாரம் மேம்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வருகிறது அரசு மற்றும் தனியார் கட்டிடங்களில் சாய்வுத்தள அமைப்பையும் ஏற்படுத்தி எளிதாக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்த கட்டமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளது இதற்காக மத்திய மாநில அரசுகளின் விருதுகள் பெற்றுள்ளோம் இந்தியாவின் சாதனைக்குரிய மாற்றுத்திறனாளி புகைப்படங்கள் அடங்கிய நான் மிக சிறந்தவன் கேலண்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக ஆளுநர் ரவி அவர்களால் வெளியிட்டுள்ள கடந்த வாரம் தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி முதல்வர் ஸ்டாலின் கரங்களால் சிறந்த சமூக சேவைக்கான விருது பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது இன்னும் பல்வேறு திட்டங்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரம் உயர சொர்க்க அறக்கட்டளை தொடர்ந்து பல முன்னெடுப்பு பணிகளை செய்யும் என்று சொர்ணலதா கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது